கொரோனா தடுப்பு பணிகள் குறித்து கோவையில் முதல்வர் ஆய்வு. தமிழகத்தின் மேற்கு மாவட்டங்களான erode, திருப்பூர் மற்றும் கோவை ஆகிய பகுதிகளில் கொரோனா நோய் தொற்று பாதிப்பு அதிகரித்து வருவதை அடுத்து தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலின் இன்று இம்மாவட்டங்களில் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். இன்று காலை erode மற்றும் திருப்பூர் மாவட்டங்களில் ஆய்வுகளை முடித்துவிட்டு கோவை வந்தடைந்த முதல்வர் சிங்காநல்லூரில் உள்ள இஎஸ்ஐ அரசு மருத்துவமனையில் ஆய்வு செய்தார். கொரோனா பாதிக்கப்பட்டு இஎஸ்ஐ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நபர்களுக்கு அளிக்கப்பட்டு வரும் சிகிச்சைகள் தொடர்பாக முதல்வர் மருத்துவர்களிடம் கேட்டறிந்தார். இதனைத் தொடர்ந்து கோவை மாநகராட்சியின் 5 மண்டலங்களில் தலா 10 கார் ஆம்புலன்ஸ் வீதம் 50 கார் ஆம்புலன்ஸ் வசதியை தமிழக முதல்வர் துவக்கி வைத்தார். இந்த ஆய்வின் போது மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியம், உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி, வனத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன், கோவை மாவட்ட ஆட்சியர் நாகராஜன், மருத்துவமனை முதல்வர்கள், சுகாதாரத்துறை மற்றும் அரசு உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இதனை அடுத்து இன்று மாலை கோவை மாவட்ட ஆட்சியர் கூட்ட அரங்கில் தமிழக முதல்வர் தலைமையிலான ஆலோசனைக் கூட்டம் நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தில் அமைச்சர்கள், மாவட்ட ஆட்சியர்கள், கண்காணிப்பு அதிகாரிகள் மற்றும் அரசின் உயர் அதிகாரிகள் பங்கேற்க உள்ளனர்.